ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான Deepavali special sweet recipe rava laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். rava laddu ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நம்ம ரவை எடுக்கிறோமோ அதே கப்லேயே எல்லாமே நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த ரவையை நல்லா சிம் பண்ணியே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், வாசம் வர்ற வரைக்கும். இப்போ அதை மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு ஆற வச்சுட்டு லைட்டாக பல்ஸ் மோட் கொடுத்து எடுத்துக்கலாம். அதை லைட்டாக பல்ஸில் விட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரவை நல்லா கொர கொரப்பாக நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். மாவு பதத்துக்கு கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு டைம் பல்ஸில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். அந்த தேங்காவை நல்லா ஈரம் போகிற அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் அதுவும் கூட ஒரு கப் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் எடுத்து இந்த மாதிரி வறுத்து சேர்த்துட்டோம்னாலும் இதுவும் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். வந்துட்டு இதையும் எடுத்துகிட்டு நம்ம கிஸ்மிஸையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா முந்திரி பருப்பு இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா வாசமாக சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு கிஸ்மிஸ் பழமும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சே சேர்த்துற நெய் தாங்க. அதுக்கப்புறம் அதிகமாக நம்ம நெய் சேர்த்த மாட்டோம். மொத்தமே நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் தேவைப்படும். இப்போ நம்ம பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். நைஸாக மாவு மாதிரி ஆயிடக்கூடாது. இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போது இதிலேயே பார்த்திங்கன்னா இனிப்புக்கு சர்க்கரை நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு ஏலக்காய் ரெண்டும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இது நல்ல இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளரில், சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைங்க. மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையும் போது நமக்கு தேவைக்கு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் பால் எடுத்தேன். பார்த்திங்கன்னா அதில் அரை டம்ளர் தான் ஆயிருக்குது. அரை டம்ளர் கிட்ட பால் அப்படியே இருக்குது. நம்ம இந்த கப்பில் ஒரு கப் எடுக்கும்போது அரை டம்ளர் அளவுக்கு தான் பால் தேவைப்படுது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்திங்கன்னா rava laddu சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஒரு ஒன் வீக் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் மட்டும் நல்லா நம்ம ஈரம் இல்லாமல் வறுத்துட்டு செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாங்க, வெளியே வச்சே நம்ம சாப்பிடும்போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நமக்கு ரவை உருண்டை பிடிக்கும் போது எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோ ஒரு சாஃப்டான rava laddu ரெடி ஆயிடுச்சு. ட்ரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.